சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி தன் தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். கணவனால் கைவிடப்பட்ட காந்திமதி தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாள். விதியின் வசத்தால் தமயந்தியின் அப்பாவும் மலேயாவில் இறந்துவிட தமயந்தியின் வாழ்க்கை அவலத்துக்குள்ளாகியது. தமயந்தியை அருணோதய ஆசிரமத்தில் சேர்த்து படிக்க வைத்த காந்திமதி தானும் அந்த ஊரிலேயே ஒரு வேலை செய்து பிழைக்கலானாள். பல கஷ்டங்களுக்கு உட்பட்டு அத்தையிடமே வந்து சேர்ந்த தியாகராஜன் அவளிடமே வளர்ந்து ஆளாகிறான். 20 வருடங்களுக்கு பிறகு தமயந்தி உபாத்தியாயினியாகவும் தியாகராஜன் ஒரு பென்சில் கம்பெனி உரிமையாளராகவும் மாறுகின்றான். காலவசத்தால் தவறான பழக்கங்களுக்கு ஆட்பட்ட தியாகராஜன் அத்தையின் கோபத்திற்கு ஆளாகிறான். கோபவசப்பட்ட காந்திமதி தியாகராஜனை பிரிந்து சூரியகாந்தத்திற்கு செல்கின்றாள். இனி உன் தியாகராஜன் முடிவில் இந்த கேஸில் ஜெயித்து விடுவான் என்பது எனக்கு முன்னமேயே தெரியும். பணம் பாதாளம் வரை பாயும் என்பார்களே, அந்த காலத்தில் பணம் பாதாளத்திற்கு போக வேண்டிய அவசியம் இருந்தது போலிருக்கிறது. இந்த காலத்தில் அது கோர்ட் ஏற வேண்டியிருக்கிறது என்று கூறிவிட்டு சிரித்தாள் மாயாவின் அம்மா. அம்மா, பிறருடைய கஷ்டங்கள் உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கிறது. முன்போல் பணத்தினால் எல்லாவற்றையும் இப்பொழுது சாதித்து கொள்ள முடிவதில்லை. காலம் வெகுவாக மாறிவிட்டிருக்கிறது. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பி ஓடி வந்த ஒரு பிச்சைக்காரி அவள் உயிருடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் யாருக்கும் லாபமோ நஷ்டமோ இல்லை. அப்படி இருந்த போதிலும் தானாக ஏற்பட்ட இந்த கார் விபத்திற்காக தியாகராஜனுக்கு எவ்வளவு பணச்செலவு. அதை விட்டு தள்ளுங்கள், எத்தனை மன கஷ்டம் என்று கூறிவிட்டு பெருமூச்செறிந்தாள் மகள். கண்மூடித்தனமாக கார் ஓட்டிவிட்டு வந்தது என்னமோ தப்புதான். ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்வதற்கு முன் அந்த பிச்சைக்காரி வழியிலேயே செத்துவிட்டாளாமே. வண்டியில் குறுக்கே வந்து விழுந்து உயிரை விட்டால் யார் என்ன செய்ய முடியும்? வேகமாக வண்டியோட்டி சென்றது என்னவோ குற்றம்தான். ஆனால் அதற்காக அந்த பைத்தியக்காரி இறந்ததற்கு அவர்தான் பொறுப்பாளி என்று கூறிவிட முடியுமா? எப்படியோ போகட்டும். தியாகராஜன் இங்கே வந்தால் தயவு செய்து அவரிடம் இந்த கேஸ் சங்கதிகளை ஒன்றும் கேட்க வேண்டாம். ஏற்கனவே அவர் மிகவும் மனம் புண்பட்டு போயிருக்கிறார் என்றாள் மாயா. பயப்படாதே மாயா, நான் என்ன அவ்வளவு முட்டாளா? மரியாதை தெரியாது இந்த வழக்கை பற்றி பேசுவதற்கு. நான் தியாகராஜனிடம் இதுவரை கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு மேல் அதிகப்படியாக எதுவும் பேசியிருக்கிறேனா என்று கூறிவிட்டு சிரித்தாள் தாயார். மாயா பதில் பேசவில்லை. ரத்தின கம்பளத்தின் மீது சாய்ந்து கொண்டு அவள் கண்களை மூடியவாறு சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டாள். சிறிது நேரம் வாளா இருந்த சுபத்திரை ஆவலை அடக்க மாட்டாதவள் போல் தானே மறுபடியும் பேசலுற்றாள். மாயா, சில காலமாக நீ செய்து கொண்டு வரும் காரியங்கள் ஒன்றுமே எனக்கு சரியாக புரியவில்லை.
எவ்வளவு சொந்த வேலைகள் இருந்தாலும் கோர்ட்டு தொல்லைகள் பல இருந்த போதிலும் தியாகராஜன் மாதம் ஒரு முறை இங்கே வந்து உன்னை கண்டுவிட்டு போகிறதில் தவறுவதே இல்லை. அவன் வரும்பொழுதெல்லாம் நீ மிகவும் உற்சாகமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறாய். அவனை அன்புடன் வரவேற்று உபசரிக்கிறாய். அதை காண்பவர்களுக்கு தியாகராஜன் மீது நீ உயிரையே வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணம் ஏற்படும் என்று பேசி முடிக்கும் முன் ஒய்யாரமாக அவளை நிமிர்ந்து பார்த்த மகள், அது உண்மைதான் அம்மா என்றாள் நிதானமான குரலில். மாயா, இந்த தியாகராஜனிடம் உனக்கு சிநேகிதம் ஏற்பட்ட பிறகு நீ என்னிடம் கூட பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டாய். தியாகராஜன் மீது நீ உண்மையான பாசம் வைத்திருந்தால் இந்த பைத்தியக்காரன் மனோகரன் ஏன் இங்கே வந்து அலைய வேண்டும்? எப்பொழுது வார முடியும், விடுமுறை தினம் வரும் என்று காத்திருப்பவன் போல் இடையே உள்ள 200 மைல் தூரத்தையும் 2 மைல்களாக நினைத்து கொண்டு உன்னை பார்க்க தவறாது வாரந்தோறும் வந்து விடுகிறானே. அவனை கண்டபோது நீ அவனிடம் காட்டும் பரிவையும் அன்பையும் பார்த்தால் அவனைத்தான் உண்மையாக நேசிக்கிறாய் என்று பார்ப்பவர்கள் எண்ணிக்கொள்வார்கள் என்றாள் சிறிது கோபத்துடன் தாயார். அதுவும் உண்மைதான் அம்மா, மனோகரன் மீதும் எனக்கு அன்பு உண்டு என்று கூறிவிட்டு கிளிக் என்று சிரித்தாள் மாயா. உனக்கு இது என்னவோ வேடிக்கையாக இருக்கிறது, ஆனால் எனக்கு இது விபரீதமாக தோன்றுகிறது. மனோகரனுடன் நீ தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை தியாகராஜன் அறிந்தால் பிறகு உன்னை மன்னிக்கவே மாட்டான். அவனை எல்லோரையும் போல நீ எண்ணிக்கொண்டு இஷ்டப்படியெல்லாம் ஆட்டி வைக்க முயற்சிக்காதே. ஒரு எல்லை வரையில் அவன் கட்டுப்பட்டு இருப்பான். எல்லை மீறிவிட்டால் அவன் மனம் ஒரேடியாக மாறிவிடும். தியாகராஜன் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு பெரிய தொழிலை வைத்து நிர்வகிக்கும் முதலாளி. நம்மை விட தந்திரங்களிலும் சாகசங்களிலும் வியாபாரிகள் கைதேர்ந்தவர்கள். ஆகவே அவனை ஒரேடியாக முழுதும் நம்பிவிட வேண்டாம். உனக்கு சொன்னால் குற்றமாகத்தான் தென்படும். மணிக்கணக்காக உட்கார்ந்து கொண்டு பக்கம் பக்கமாக அவனுக்கு நீ காகிதங்கள் எழுதுகிறாயே, அவன் உனக்கு அப்படி இதுவரை நீண்ட கடிதங்கள் ஏதாவது ஒன்று எழுதியிருக்கிறானா? அப்படி ஏதாவது எழுதினாலும் தன்னை பற்றியோ உன்னை பற்றியோ ஏதேனும் அதில் கண்டிருக்கிறானா என்று கேட்டாள் தாயார். மாயா திடுக்கிட்டு உட்கார்ந்தாள். தாயார் கூறிய வார்த்தைகளில் நிரம்பி நின்ற உண்மை அவள் மனத்தை சுருக்கென்று தைத்தது. ஆமாம், தியாகராஜன் இதுவரை ஒரு கடிதத்தில் கூட உன்னை நேசிக்கிறேன் என்றோ உன்னை மணந்து கொள்கிறேன் என்றோ எழுதவே இல்லை. தனது தொழில் விவகாரங்கள், கோர்ட்டு தொல்லைகள் இவைகளைத் தவிர அவன் இதுவரை அவளுக்கு எழுதியிருந்த பல கடிதங்களில் வேறு ஒரு விஷயமும் இருந்ததில்லை. இந்த உண்மை அவளுக்கு ஏன் இதுவரை புலப்படவில்லை? தியாகராஜன் தன்னை நினைத்த போது உதறிவிட முடியும். அவனிடம் தனக்கு எவ்வித பிடிப்பும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட மாயாவின் நெஞ்சு படபடவென திகிலுடன் அடித்து கொண்டது. தன் கலக்கத்தை சாமர்த்தியமாக மறைத்து கொண்டு, தியாகராஜன் மனமாறி என்னை மறந்துவிட்டால் நான் அதற்காக உயிரை விட்டுவிடப் போவதில்லை. மனோகரனை மணந்து கொண்டு சுகமாக வாழ்வேன்.
உண்மையில் அம்மா, என் மனநிலை சில கதைகளில் வரும் கதாநாயகிகளின் மனநிலையை ஒத்திருக்கிறது. ராமன் மீது காதலா அல்லது கோவிந்தன் மீது அன்பா என்று புரியாது தவிக்கும் அந்த பேதை பெண்கள் போல தியாகராஜனா மனோகரனா என்று தீர்மானிக்க முடியாது தவித்துக் கொண்டிருக்கிறேன். இருவருடைய குணமும் எனக்கு பிடித்திருக்கிறது. தோற்றத்திலும் இருவரும் என் மனத்தை கவர்கின்றார்கள். உண்மையில் யாரை மணந்து கொள்வது என்று முடிவை திருவுள்ளச்சீட்டு போட்டு குலுக்கி எடுக்க வேண்டும் போலிருக்கிறது என்று கூறிவிட்டு கேலியாக நகைத்தாள். மாயா வேண்டுமென்றே இவ்வாறு பரிகாச தோரணையில் பேசுகிறாள் என்பதை உணர்ந்து கொண்ட தாயார், இருவரும் தோற்றத்திலும் குணத்திலும் ஒத்தவர்களாக இருந்தாலும் பண விஷயத்தில் வேறுபட்டவர்கள். அதை நீ மறந்திருக்க மாட்டாய். அது ஒரு புறம் இருக்க, மனோகரன் பேச்சுக்களையும் செய்கைகளையும் கண்டு அவனையும் ஒரேடியாக நம்பிவிட முடியாது. எது கேட்டாலும் வேடிக்கையாகவும் விளையாட்டுமாக நீ பேசி தட்டி கழித்து விடுகிறாய். ஆனால் சில நாட்களாக என் மனசிலே ஒரு பெரும் திகில் குடிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி உன்னிடம் பேச வேண்டாம் என்று என்னால் சும்மாவும் இருக்க முடியவில்லை என்றாள் தாயார் முடிவில் மிகவும் அன்புடன். மாயா அதற்கு உடனடியாக ஏதும் பேசவில்லை. நகத்தை கடித்து கொண்டு அவள் யோசனையில் ஆழ்ந்து போனாள். அது சமயம் தந்தி என்ற குரல் கேட்டு இருவரும் ஏக காலத்தில் திடுக்கிட்டு திரும்பினார்கள். தந்தி சேவகன் அளித்த உரையை வாங்கி கொண்டு கையெழுத்திட்டு அவனை அனுப்பிவிட்டு அவசரமாக உரையை கிழித்தாள் மாயா. அதை ஒரே மூச்சில் படித்து முடித்துவிட்டு மிகவும் கோபத்துடன், நீங்கள் மனசில் கொண்டிருக்கும் திகில் இதோ தத்ரூபத்தில் வந்து நிற்கிறது, இந்தாருங்கள் என அதை தாயாரின் அருகில் வீசி எறிந்தாள். சீமையிலிருந்து சஞ்சீவி அல்லவா தந்தி கொடுத்திருக்கிறான். 8ஆம் தேதி காலை விமானத்திலே புறப்படுகிறானாமே. நேரே அவன் இங்கே நம் வீட்டிற்குத்தான் வரப்போகிறானாமே. விமான நிலையத்திலே வந்து சந்திக்க வேண்டுமாம். அட பாவி, நான் நினைச்சபடியே தான் செய்கிறான் என்று ஆச்சரியத்துடன் சுபத்திரா கூவினாள். பூமாலை ஒன்று எடுத்துக்கொண்டு வந்து வரவேற்க வேண்டும் என்று ஏன் அறிவிக்கவில்லை? விமான நிலையத்திற்கு வந்து சந்திக்க வேண்டுமாம். 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அதிகாரத்திற்கு குறைவில்லை. தேவநகரிலிருந்து சென்னைக்கு நாம் விலாசம் மாற்றிக்கொண்டதை நீங்கள் ஏன் அவனுக்கு தெரிவித்தீர்கள் என்று மகள் கோபத்துடன் சீறினாள். தெரிவிக்காவிட்டால் அவன் நம்மை லேசில் விட்டுவிடுவானா? சஞ்சீவின் குணத்தை முழுதும் தெரிந்து கொண்டே நீ இப்படி பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்த வாரம் அவன் இங்கே வந்து விடுவான். அதற்கு மேல் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று எனக்கு ஒரே கலக்கமாக இருக்கிறது என்றாள் தாயார் கவலையுடன். அவன் புறப்பட்டு வரும் ஆகாய விமானம் விழுந்து நொறுங்கி நாசமடையட்டும். அப்படியே அவன் சுகமாக ஊருக்கு வந்து சேர்ந்தாலும் விமான நிலையத்தில் போய் அவனை சந்திக்கப் போவதில்லை. சஞ்சீவி என்னை என்ன செய்ய முடியும் என்று கோபமாக கத்திவிட்டு ஆத்திரத்துடன் தனது அறைக்கு சென்று கதவை தாளிட்டு கொண்டாள் மாயா.
அடுத்த நாள் இரவு தோட்டத்தில் தியாகராஜன் அருகிலே மாயா உட்கார்ந்து வார்த்தையாடிக் கொண்டிருந்தாள். முதல் நாள் முழுவதும் வடித்த கண்ணீரின் சாயையோ அவள் உள்ளத்திலே கொந்தளித்துக் கொண்டிருந்த உணர்ச்சி போராட்டத்தின் நிழலோ அந்த சுந்தரவதனத்தில் சிறிதும் காணப்படவில்லை. முத்துச் சுடர் போல் பிரகாசிக்கும் நிலவொளியில் காதல் போதையில் திளைத்துக் கொண்டிருந்த தியாகராஜனுக்கு தான் கூற வந்த விஷயத்தை வெகு நேரம் சொல்லாது மறைத்து வைத்திருக்க முடியவில்லை. மாயா, என் சகோதரி மோகனாவுக்கு கல்யாண ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என் மாமாவும் தாயாரும். விரைவில் மோகனாவின் கல்யாணம் முடிந்துவிடும். விஜயா தனக்கு கல்யாணம் செய்து கொள்ள பிரியமில்லை என்று மறுத்துவிட்டாள். மேலே ஏதோ பரீட்சைக்கு படிக்கப் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இந்த கோர்ட் விவகாரம் முடியட்டும் என்று நான் இதுவரை காத்திருந்தேன். என் தொழில் சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஒரு வழியாக முடித்துக்கொண்டு இந்த வருஷ முடிவில் நாம் இருவரும் வெளிநாடுகளுக்கு ஒரு சுற்றுப்பிரயாணம் போய் வர வேண்டியது என்று திட்டமிட்டிருக்கிறேன். உனக்கு சம்மதம் தானே என்று கேட்டான். அப்படி என்றால் என்று மாயா வினவிவிட்டு அவனை கூர்ந்து பார்த்தாள் சிறிது சந்தேகத்துடன். அப்படி என்றால் நம்முடைய திருமணத்திற்கு பிறகு வெளிநாடுகளுக்கு ஒரு உல்லாச யாத்திரை போய் வர உனக்கு சம்மதமா என்று கேட்கிறேன் மாயா. பாரிஸ் நகரத்தை பார்க்காது செத்துப்போனால் உன் ஆத்மா சாந்தி அடையாது என்று சொல்லுவாயே, ஏன் இப்பொழுது உன் விருப்பத்தை மாற்றிக்கொண்டு விட்டாயோ என கொஞ்சலாக கேட்டான் தியாகராஜன். தியாகராஜனது மனைவி, வெளிநாட்டு பிரயாணம் என்ற இரண்டு வார்த்தைகளும் மாயாவின் உள்ளத்தையும் உடலையும் பூரிக்கச் செய்தன. அது சமயம் அவள் சஞ்சீவியை பற்றியோ மனோகரனை பற்றியோ சிறிதும் கவலைப்படவில்லை. தியாகராஜ், உங்கள் உன்னதமான அன்பிற்கு நான் சிறிதும் தகுதியற்றவள். உங்கள் வார்த்தைகள் என்னை எவ்வளவு ஆனந்தப்படுத்திவிட்டன தெரியுமா? என்னால் விவரிக்கவே முடியவில்லை என்று கூறிவிட்டு அவனது கரங்களை எடுத்து தன் கண்களில் ஒத்திக்கொண்டாள். தன் கரங்களின் மீது சூடாக இரண்டு சொட்டு கண்ணீர் விழுந்ததை தியாகராஜன் உணர்ந்தான். அத்தியாயம் 38. அமிர்தம்மாள் பகல் போஜனத்துக்கு பின் காந்தி பவனத்தின் முன் ஹாலில் மின்சார விசிறியடியில் தரையில் ஓய்வாக கால்களை நீட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். ரேடியோ பெட்டி அருகில் தலையை நீட்டிக்கொண்டு வீற்றிருந்த நமச்சிவாயம் ஒரு கவுளி துளிர் வெற்றிலைகளுக்கு அவசரமாக சுண்ணாம்பு தடவும் வேலையில் ஈடுபட்டிருந்தான். அவனது வாய் வாசனை பாக்குத்தூளை ரசித்து மென்று கொண்டிருந்தது. பங்களாவின் வாயிலிலே போடப்பட்டிருந்த பெரிய கொட்டார பந்தல் முழுவதும் பிரித்து கலைக்கப்பட்டிருந்த போதிலும் ஜன்னல்களில் இங்குமங்கும் சிறிதளவு ஒட்டிக்கொண்டு தொங்கிய வர்ண காகித தோரணங்கள் சில தினங்களுக்கு முன்பு அங்கு நடந்தேறிய ஒரு விசேஷ சம்பவத்தை அறிவித்துக் கொண்டிருந்தன. காற்றிலே படபடவென்று சத்தத்துடன் கம்பிகள் மீது மோதிக்கொண்ட அந்த தோரணங்களை நிமிர்ந்து பார்த்துவிட்டு அமிர்தம்மாள் மிகவும் திருப்தியாக பெருமூச்செறிந்தாள். அண்ணா, தியாகுவுக்கும் மோகனா மேலே தனியா ஒரு அபிமானம். கல்யாணம் முடிஞ்ச கையோட அவன் மாப்பிள்ளை வீட்டவங்களுக்கு கொடுத்த விருந்தை பார்த்து அவர்கள் எல்லோரும் அசந்தே போயிட்டாங்க. அன்னைக்கு சுமாரா ஒரு 10,000 பேர் வந்து சாப்பிட்டு இருப்பாங்களா? என்ன கூட்டம், என்ன சாப்பாடு! அவன் கம்பெனியிலே வேலை செய்கிற அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு பரிசு எடுத்து கொண்டு வந்து கொடுத்த ஒரு அழகே அழகு. மோகனா கல்யாணத்துக்கு வந்த பரிசுகளை தனியா அவள் ஒரு அறை முழுவதும் வச்சாலும் இடம் பத்தாது. ரொம்ப விமரிசையாக நடத்தி விட்டான் பையன்.
கூடிய சீக்கிரம் அவன் கல்யாணமும் இதே மாதிரி நல்ல விமரிசையா நடந்தா என் மனசு சந்தோஷப்படும். மோகனாவையும் அவள் புருஷனையும் மனப்பந்தலிலே பார்க்கையிலே இந்த காட்சியை பார்க்க அவர் கொடுத்து வைக்கலையே என்று எனக்கு துக்கம் தாழ முடியவில்லை என்று கூறிவிட்டு முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டாள் அமிர்தம்மாள். வெற்றிலையை குதப்பிக் கொண்டிருந்த நமச்சிவாயத்தால் பேச முடியவில்லை. அடி நீ ஒரு என்று குளறிவிட்டு எழுந்து போய் ஜன்னல் அருகே சென்று பேச முடியாது தடை செய்த வெற்றிலைச்சாற்றை காந்தி பவனத்தின் வெள்ளை வெளையரென்றிருந்த வெளிச்சுவரில் கரைபடும்படி காரி துப்பினான். பிறகு மறுபடி முன்னிருந்த இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு தங்கையின் பேச்சை காதில் கேட்க விடாது அலறிக்கொண்டிருந்த ரேடியோவை படக்கென மூடிவிட்டு கனைத்து கொண்டு மிகவும் அழுத்தலாக பேசலுற்றான். 10,000 பேர் என்று குறைச்சலாக சொல்லிட்டியே, 1,00,000 பேர் சாப்பிட்டார்கள் என்று மாப்பிள்ளை வீட்டில் பேசிக்கொண்டார்கள். சம்மந்தி வீட்டார்களும் நம் மோகனாவை கட்டி கொண்டதில் ரொம்ப திருப்தி. அவங்க அந்தஸ்துக்கு குறையாதபடி தியாகமும் எல்லாம் நடத்திவிட்டான். பெண்ணுக்கு ஒரு பங்களாவும் காரும் மனப்பரிசாக அண்ணன் கொடுத்ததை பற்றி சம்மந்தி வீட்டில் ரொம்ப பெருமைப்படுகிறாங்க. இதெல்லாம் கொடுக்க வேண்டியதுதான். ஏன்னா அவங்க அந்தஸ்து கொஞ்சமா நஞ்சமா, அதுக்கு தக்கபடி நடக்காவிட்டால் நம்மை பார்த்து அவங்க சிரிக்க மாட்டாங்களா என்றான். ஆமாம், நீங்கள் சொல்கிறது ரொம்பவும் சரிதான் அண்ணா. மோகனாவின் மாமனார் சுந்தர முதலியார் இந்த பட்டணத்திலே பிரபல வக்கீலாக இருந்தார். 4 வருஷங்களுக்கு முந்தி மாரடைப்பிலே திடீர்னு போயிட்டார். அவர் இருந்தால் இந்த கல்யாணம் இன்னும் 10 மடங்கு விமரிசையா நடந்திருக்கும். முதலியார் தன்னுடைய 4 பெண்களையும் நல்ல இடங்களிலே கட்டி கொடுத்திருக்கிறார். பாத்தீங்களா அண்ணா என்றாள் வியப்புடன் அமிர்தம். என்கிட்ட சொல்ல வரியே, முழுக்க முழுக்க இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சவன் நான். எனக்கு முதலியார் குடும்பத்தை பற்றி நீ எடுத்து சொல்லணுமா? சுந்தர முதலியார் மூத்த மகன் கதிரேசனுக்கு மோகனாவை கட்டி கொடுக்க தீர்மானிச்சிருக்கிறேன். பையன் BA படிச்சுவிட்டு ஏதோ கம்பெனியில் உத்தியோகமாக இருக்கிறான். சொத்து ஏகப்பட்டது கிடைக்கிறது. மோகனாவுக்கும் பையனை பிடிச்சிருக்கு. நீங்க என்ன சொல்றீங்கன்னு தியாகி என்னை கேட்டான். நான் உடனே சொன்னேன், தம்பி, தொழிலே நீ கெட்டிக்காரன், இல்லை என்று சொல்லவில்லை. உலக அனுபவம் உனக்கு அவ்வளவு போதாது. கல்யாணம் என்கிறது பென்சில் வியாபாரம் போன்றதில்லை. ஆகவே பொறுப்பு முழுதையும் என்கிட்ட ஒப்படைச்சிடு. சுந்தர முதலியார் பரம்பரை, பூர்வீகம், அவங்க சொத்து, கடன் உடன், அவங்க வீட்டவங்க குண நடத்தை அத்தனையும் ஒரு வார காலத்திலே துப்பு துலக்கி அலசி கொண்டு வந்து விடுகிறேன். அதற்கப்பால் நிச்சயிக்கலாம் என்று சொன்னேன். தியாகுவும் சரி என்று சொன்ன உடனே நான் புறப்பட்டு போய் நைஸா விஷயங்களை விசாரித்து சேகரம் பண்ணி கொண்டு வந்துட்டேன். முதலியார் குடும்பத்தை பற்றி 4 பேர்கிட்ட கேட்ட உடனேயே எனக்கு பிடிச்சு போச்சு. சுந்தர முதலியார் யாருன்னு நினைக்கிறே? நம்ம ஊர்லே விர்ஷானி கங்காணி என்று கேள்விப்பட்டிருப்பாயே, அவருடைய மருமகன் தான் இவர். சுந்தர முதலியார் பாட்டன் வெள்ளைக்காரன் ஒருவன்கிட்ட துபாஷியா இருந்து கொள்ள கொள்ளையா சம்பாதித்தவராம் என்று பெருமை ஓங்கிய குரலில் மிகவும் ஆர்ப்பாட்டமாக பேசினான் நமச்சிவாயம். பரம்பரையாக பெரும் பணக்காரர்களாக வாழ்ந்து வந்த குடும்பம் நம்ம மோகனாவுக்கும் இந்த இடம் கிடைச்சது அதிர்ஷ்டம்தான் என்று வாயெல்லாம் பல்லாக இழைத்து கொண்டு பதிலளித்தாள் அமிர்தம். சற்று தொலைவில் வராந்தாவில் கதை புத்தகம் ஒன்றை படிக்க முயற்சித்துக் கொண்டிருந்த விஜயாவின் காதுகளில் அண்ணனுக்கும் தங்கைக்கும் இடையே நடந்த சம்பாஷணை முழுவதும் கணீர் என்று கேட்டது. மோகனாவின் கல்யாணம் நடந்து 15 தினங்களுக்கு மேல் ஆகிவிட்டிருந்தன. சுந்தர முதலியார் மகன் கதிரேசனை மணந்து கொண்டதில் மோகனாவுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. மாப்பிள்ளை வீட்டில் நடந்த கல்யாணத்துக்கு பிறகு தியாகராஜன் பங்களாவில் மிகவும் விமரிசையானதொரு விருந்தும் நடந்தது. அது முடிந்ததும் புதிய தம்பதி உல்லாசமாக சில நாட்கள் தங்களது மன வாழ்க்கை இன்பத்தை தனிமையிலே நுகர குற்றாலத்துக்கு சென்றிருந்தார்கள். அமிர்தம்மாளும் நமச்சிவாயமும் இந்த கல்யாணத்திற்கு பிறகு பேசுவதற்கு வேறு என்ன விஷயம்? தினசரி இதே சம்பாஷணையை கேட்க நேரிட்ட விஜயாவிற்கு மிகவும் அலுப்பாக இருந்தது. இடையே குறுக்கிட்டு பேசினால் அம்மாவும் மாமாவும் கோபிப்பார்கள் என்பதை அவள் அறிவாள். தன் மூத்த பெண் தான் தேர்ந்தெடுத்த மணமகனை மணக்க மறுத்துவிட்டது பற்றி அமிர்தத்திற்கு மிகவும் கோபம். மாமா ஏதாவது விஷயமாக பேசி மனத்தை புண்படுத்தக்கூடும் என்று அஞ்சி விஜயா பொறுமையுடன் அவர்களில் இருவரும் வாய் ஓயாது புகழ்வதை சகித்து கொண்டிருந்தாள். கூஜா நிறைய இருந்த குளிர்ந்த தண்ணீரை ஒரே வாளியில் காலி செய்துவிட்டு சகோதரி பக்கம் திரும்பிய நமச்சிவாயம் மேலும் பேச ஆரம்பித்தான். மோகனாவுக்கு அதிர்ஷ்டம் என்று கொஞ்சமா சொல்லிவிட்டியே. சுந்தர முதலியார் வீட்டு மருமகளாக போனது அவள் முன்பிறப்பிலே செய்வது பூஜாபலன் என்று நினைத்துக்கொள். முதலியார் தமது 4 பெண்களையும் 4 ராஜாக்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார்னு நான் சொல்வேன். மூத்த பெண்ணை வடவலூர் ஜமீன் இளைய பிள்ளைக்கு கொடுத்திருக்கிறார். இளைய பெண்ணை பட்டணத்திலே ஒரு பெரிய உத்தியோகஸ்தனுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார். மூணாவது பெண்ணை டெல்லியில் சர்க்காரிலே வேலை பார்க்கிற ஒரு பெரிய உத்தியோகஸ்தருக்கு கொடுத்திருக்கிறார். மந்திரிகளும் பெரிய பெரிய ஆபீசர்களும் வெளிநாட்டிலிருந்து வருகிற வெள்ளைக்காரர்களும் விருந்தும் டீயும் எப்பவும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களா அந்த வீட்டிலே. டில்லியிலே அவருக்கு இருந்த வேலையிலே கல்யாணத்துக்கு வருவாரோன்னு எல்லோரும் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அவர் வந்தது பற்றி மாப்பிள்ளை வீட்டவங்களுக்கு மிகவும் பெருமையாக இருந்துச்சு. அடுத்த வருஷ வாக்கிலே அமெரிக்காவுக்கோ ஆப்பிரிக்காவுக்கோ அவரை தூதராக சர்க்கார் அனுப்பினாலும் அனுப்பும்னு அங்கே அன்னைக்கு எல்லோரும் பேசிக்கொண்டாங்க. நாலாவது பெண்ணைத்தான் டாக்டர் நடேச முதலியார் மகன் டாக்டர் சம்பந்தத்துக்கு கொடுத்திருக்காங்க. அந்த பையன் எலும்புகளை பற்றி என்னமோ தனியாக படிச்சு விட்டு பட்டணத்திலேயே பெரிய ஆஸ்பத்திரியிலே பெரிய டாக்டராக வேலை பார்க்குறானாம். மோகனாவின் கொழுந்தன் குமாரசாமி கூட தான் மச்சான் போல பெரிய டாக்டராகி விடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு அவனும் டாக்டருக்கு படிக்கிறானாம். மொத்தத்திலே எல்லாம் பெரிய குடும்பம், நல்லா படித்து அறிவாளிகள் நிறைஞ்ச குடும்பம். பெண்களை கட்டி கொடுத்து விட்டதாலே சொத்தை பையன்கள் 2 பேரும் பங்கிட்டுக்கிட்டால் ஆளுக்கு ஏதேஷ்டம் கிடைக்கும். கல்யாணத்தை நடத்தின பங்களாவை பார்த்தியா, எத்தனை பரிசு என்றான் மூச்சு விடாது நமச்சிவாயம். பங்களா பெருசுதான், ஆனால் சில இடங்களிலே இடிஞ்சு போகிறாப்புல இருந்துச்சே என்று இழுத்தா போல் கூறினாள் அமிர்தம். பழசா, நல்ல ராசி வந்த பங்களா, பாட்டன் காலத்தையே பிடிச்சி வாழ்ந்து வந்த இடமுன்னு விற்க மனசு இல்லாம அதிலேயே வசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
பழசுன்னு சொல்றியே, நேற்று வந்த புது பணக்காரங்களாக இருந்தால் பங்களாவும் புதுசாக இருக்கும். பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்க பாரு, அதனால் பங்களாவும் பழசாக இருக்கிறது. நினைச்சால் இந்த பட்டணத்திலே எத்தனை பங்களாக்களை அவங்களால வாங்கி போட முடியும்? என்னவோ அமிர்தம், உன் மகளுக்கு என்னால் ஆனது ஒரு நல்ல கௌரவமான இடத்திலே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு விட்டேன். தியாகுவுக்கும் அந்த பெண் மாயாவுக்கும் இதே போலவே விமரிசையாக கல்யாணத்தை முடிச்சு விட்டா என் கடமை முழுவதும் தீர்ந்துவிடும் என்று கூறிவிட்டு எழுந்தான் நமச்சிவாயம். அமிர்தம் பதில் கூறவில்லை. தன் இளைய மகள் மோகனாவின் இன்பம் நிறைந்த எதிர்கால வாழ்வை அவள் பலவிதமாக எண்ணி பார்த்து கற்பனை உலகிலே சஞ்சரித்து கொண்டிருந்தாள். வயிறார உண்டதின் களைப்பு தாள முடியாத நமச்சிவாயம் ஹாவ் என்று கொட்டாவி விட்டு கொண்டு சிறிது நேரம் கண்ணை அமரும் நிமித்தம் தமது அறைக்குள் சென்று மிருதுவான பஞ்சனையில் சாய்ந்து கொண்டான். சில நிமிஷங்களில் அவன் அறையிலிருந்து குரட்டை சப்தம் எழுந்து கொண்டிருந்தது. உச்சி முகட்டையே பார்த்து கொண்டு தரை மீது படுத்திருந்த அமிர்தமும் சில நிமிஷங்களில் நித்ராதேவி வசப்பட்டு விட்டாள். எவ்வளவு நேரம் அவ்வாறு தூங்கியிருப்பாளோ அவளுக்கே தெரியாது. அம்மா, அவர்கள் வந்திருக்கிறார்கள், எழுந்திருங்கள் என்று விஜயா தன்னை தட்டி எழுப்புவதை உணர்ந்த அமிர்தம் திடுக்கிட்டு துள்ளி எழுந்து உட்கார்ந்தாள். கண்ணை கசக்கிக் கொண்டு மிரள விழித்தபடி யார் வந்திருக்காங்க என்று வியப்புடன் கேட்டாள். மோகனாவும் அவள் கணவனும் வந்திருக்கிறார்கள் என்று விஜயா தாழ்ந்த குரலில் எச்சரித்துவிட்டு வேகமாக உள்ளே சென்று விட்டாள். முந்தானையால் முகத்தை அவசரமாக துடைத்து கொண்டு கூந்தலை அள்ளி முடிந்து கொண்டு பரபரப்பாக அமிர்தம் எழுந்தாள். உல்லாச யாத்திரைக்கு கணவனுடன் சென்ற தனது அருமை மகளை வரவேற்க வாயிலுக்கு ஓட்டமும் நடையுமாகச் சென்றாள். மணப்பெண்ணுக்கு தியாகராஜன் பரிசாக அளித்திருந்த அந்த பெரிய புதிய காரில் அமர்ந்திருந்த மருமகன் கதிரேசன் தன் மாமியாரை கண்ட பிறகும் கூட காரை விட்டு கீழே இறங்கவில்லை. தன் மகள் மட்டுமே வண்டியிலிருந்து இறங்கி வீட்டுக்குள் வருவதைக் கண்ட அமிர்தம்மாளுக்கு கொஞ்சம் வியப்பாக இருந்தது. மோகனாவின் முகத்தை பார்த்ததும் அவளது வியப்பு பெரும் திகிலாக மாறிவிட்டது. புதிய மணப்பெண்ணின் முகத்திலே குடியிருக்க வேண்டிய உற்சாகமும் சந்தோஷமும் அதில் சிறிதும் காணப்படவில்லை. மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.